சொல்லு
நீ சொல்லு.
சொல்.
Please please.
பசங்களை வர சொல்லு, நான் முன்னாடி போகிறேன்.
ஆ.
பார்த்து பத்திரமா எடுத்துட சொல்லு.
ஏ அலெக்ஸ்.
எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருப்பீங்க. இன்றைக்கி என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
டேய் சொல்லுடா.
அலெக்ஸ், அது வந்து ஏய் நீயே சொல்ல.
சரி நானே சொல்றேன். அது என்னன்னா, சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து வளர்ந்துட்டோமா, அப்ப எதுவுமே தெரியல. ஆனா இப்பதான் தெரியுது ஏன் எப்போதுமே சண்டை போட்டுட்டே இருந்தோன்னு.
நீங்க பேசிட்டே இருங்க, நான் பைக்கை பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய் டேய் நில்லுடா.
ஏய் என்ன
என்ன சொல்ல வந்தேன்னா, நான் அர்ஜுனை லவ் பண்றேன்டா. அர்ஜுன் இரு, நானும் வரேன்.
வண்டி எடுண்ணே.
மச்சான், நீயும் ரொம்ப நாளாக ஃபோட்டோ ஷூட்டு அது இதுன்னு பண்ணிட்டு தான்டா இருக்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் ஒன்றும் செட் ஆகுற மாதிரி தெரியலையேடா.
டேய், இங்க இருந்து எப்படா செட் ஆகும்?
மச்சான், என் ஃப்ரெண்டு சினிமாவில் ஒரு ஹீரோனா எனக்கு ஒரு பெருமைடா. நீ என்னன்னா மாடலிங்க அது இதுன்னு சுற்றிட்டு இருக்க.
டேய், உனக்கெல்லாம் சினிமா பார்த்து பார்த்து மாடலிங்னா என்னன்னு தெரியாம போச்சுல்ல.
ம்
இன்னைக்கு சினிமால இருக்கிற நிறைய ஹீரோஸ் என்ன மாதிரி ஒரு மாடல் தான்டா.
ம் ஆ சரி கிளம்பு.
டேய், நீ வந்துட்டு போடா.
ஐயோ, உங்க மீசம்மா முறைச்சிட்டு இருப்பாரு, என்னால முடியாதுப்பா, நீயே சமாளி. பட்டுமா?
ஏய், நீ மாட்டின அவ்வளோதான். டேய், ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டியா?
ஏய், ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். மா, என்கிட்ட சொன்னியா முன்னாடி?
ம். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நிக்குது பாரு, எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல. ம்.
டேய் சரி, அதை விடு, இங்க வா. டேய், எங்களுக்கே தெரியாதுடா, மாமா சடனாக கூட்டிட்டு வந்துட்டாங்க. எனக்கே வெக்கம் வந்துருச்சுன்னா பார்த்துக்கேன்.
உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சி என்னடா ஆக போகுது? சரி சரி, அம்மா உன் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க, போய் சமாதானப்படுத்து.
ஊர் உலகத்துல எவ்வளவோ பிள்ளைங்க இருக்கு, நானும் பெத்து வச்சிருக்கேன் பாரு ஒரு தருதலைய. கூட பிறந்த தங்கச்சிய பொண்ணு பார்க்க வர்றது கூட தெரியாம போட்டோ எடுத்துட்டு ஊர் சுத்தி திரியுது. வந்த மாப்பிள்ள பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, பிடிச்சிருக்குன்னு வேற சொல்லிட்டாங்க. பதினஞ்சு பவுன் நகை நான் எங்க போவேன்? உங்க அப்பனும் பாதியில விட்டுட்டு போயிட்டான், இவனும் தருதலையா அலையறான்.
மா, அண்ணனை திட்டாதம்மா, அதெல்லாம் எங்கள் அண்ணன் என்னை நல்லா தான் பார்த்துக்கும்.
ஏய், நீ வாய மூடி. மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க வக்கீல் உனக்கு, நீ வக்காலத்துக்கு வரியா? என்னால முடிஞ்ச வரைக்கும் பாப்பேன், முடியலையா நானும் என் பிள்ளையும் விஷத்தை குடிச்சிட்டு சாக வேண்டியதான்.
வேலைக்கு போறேன்னு சொல்லு.
ம். இந்த பெண்ணை அஞ்சு நிமிஷத்துல சேல்ஸ் பண்ணி காட்டு என்கிட்ட. அப்போ உன்னை நான் சேர்த்துக்கிறேன்.
சார், இந்த பெண் ஒரு ஜட்ஜ் கையில் இருந்தா ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கும் சார். ஒரு டாக்டர் கையில் இருந்தா நிறைய பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும் சார். இதுவே ஒரு நல்ல ரைட்டர் கையில் இருந்துச்சுன்னா நிறைய படைப்புகளை கொடுக்கும் சார். இப்போ இந்த பெண் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி கஷ்டப்படுற நிறைய யங்ஸ்டர்ஸோட தலையெழுத்தை மாற்றும் sir. Please buy it sir.
பேஷனை விட்டுட்டு வீட்டுக்காக வேலை தேடி போன அர்ஜுனுக்கு அன்னைக்கு வேலை கிடைக்கும்னு அவன் நினைக்கல. அவன் என்னதான் வேலைக்கு போனாலும் அவனோட மாடலிங் ஆசை அவனை நிம்மதியா இருக்க விடல. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சான். அவன் எப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் தேடி போற முதல் இடம்.
என்ன பிரச்சனை?
நான் தான் என் பிரச்சனையே. பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடா. என்னால இனிமே இந்த வேலைக்கெல்லாம் போக முடியாது மச்சான். டேய், நான் ஒரு மாடல்டா.
ஏன் மாடல்னா? ஓ, உன் ஆள் சொன்னாலா அழகா இருக்க வேலைக்கெல்லாம் போவாதானே? ஃபர்ஸ்ட் உன் தங்கச்சி கல்யாணத்தை முடி, அப்புறம் என்ன கருமமோ பண்ணி தொலை.
இல்லை மச்சான், நான் முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கு நான் யார்கிட்ட சொல்ல போறேன்டா. ஆனால் என் வீட்டில் மட்டும் நீ தான் மச்சான் எப்படியாவது பேசி புரிய வைக்கணும். ப்ளீஸ்டா.
உன் பிரச்சனையை நீ தான்டா சொல்லணும். எல்லாம் ஈஸியாக கிடைச்சிருதுல உனக்கு, அதனால தான் அதோட அருமை தெரிய மாட்டேது. கிடைக்காத வழி எனக்கு தான்டா தெரியும். தயவு செஞ்சு கிளம்புடா.
ஏ அலெக்ஸ், ப்ளீஸ்டா, என் ஃபீலிங்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா ப்ளீஸ் மச்சான்.
டேய் கிளம்புடா.
ஏய், உன் ஆள் வரான்.
சட்டையெல்லாம் ஏன் அழுக்கா இருக்கு?
ஒன்றும் இல்லை,
ஆ? ம். அதான் உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதே. என்னாச்சு சொல்லு.
கீழே விழுந்துட்டேன்.
கீழே விழுந்துட்டியா? அடிபட்டுச்சா என்ன?
இல்லை இல்லை,
ஏன்டா இப்படி இருக்க? என்னதான் உன் பிரச்சனை?
என்னால் அந்த மார்க்கெட்டிங் வேலைலாம் பார்க்க முடியல அனன்யா. எங்கே போனாலும் மாடலிங் நினைப்பாவே இருக்கு. இப்படி அசிங்கப்பட்டு வாழ்றதுக்கு பேசாம செத்துடலாம் போல இருக்குடி.
சீ, வெக்கமா இல்ல உனக்கு இப்படி பேச? உன் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால தானே உங்க அப்பா உங்களை விட்டுட்டு போயிருப்பாரு. ஏன் உன் தங்கச்சி எங்க அண்ணா எங்க அண்ணான்னு தலை மேல தூக்கி வச்சுட்டு கொண்டாடல? பத்தாதுக்கு உங்க அம்மா என் பையனுக்கு வேலை கிடைச்சதுனாலதான் என் பொண்ணுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்குன்னு ஊர் முழுக்க போய் பெருமையா பேசிட்டு சுத்துறாங்க. எங்களை பத்தி எல்லாம் யோசிக்கிறதே இல்ல. உனக்கு உன் விஷயம் ஆகணும், அவ்வளவுதான்.
இந்த பாரு அர்ஜுன், பேசிக்கா ஒரு பொண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ற எந்த விஷயமும் நான் உன்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணல. நம்பிக்கை இல்லாத எந்த பையனையும் எந்த பொண்ணுக்கும் பிடிக்காது. எனக்கும் தான். புரிஞ்சுக்கோ அர்ஜுன், உன் சிச்சுவேஷன் எனக்கு புரியுது. ஃபர்ஸ்ட் நீ இப்படி சின்ன புள்ள மாதிரி புலம்பாத, எல்லாம் பாசிட்டிவா நடக்கும். ம், போலாமா?
ம், போகலாம்.
இன்னைக்கு தான், இந்த நாள்ல தான் நம்ம லைஃப் மாறும்னு யாருக்குமே தெரியாது சார். எனக்கும் தான். ரொம்ப கோவப்பட்டேன்னு அவனை சமாதானப்படுத்த நாங்க எப்பவும் போற இடத்துக்கு கூட்டிட்டு போனேன். அவன் ஃபோன் என் கையில இருந்ததுனால அந்த மேல நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
என்னாச்சு அனன்யா? அதான் நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் இன்னும் அப்செட்டா இருக்க? ஃபர்ஸ்ட் அனுக்கு ஒரு நல்லது நடக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளை பத்தி யோசிக்கலாம். இப்ப வா அனன்யா போலாம், டைம் வேற ஆயிட்டு இருக்கு. என்னாச்சு?
நீ மாடல் ஆயிட்டடா.
ம்,
என்னாச்சு?
அலெக்ஸ்க்கு கால் பண்ண எடுக்க மாட்றான்.
ஆமால, அலெக்ஸ் இன்னும் வரலல?
அட நீ கிளம்பு மச்சான், பஸ் வந்துருச்சு.
இல்லடா ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலான்னு பார்த்தேன், அவன்கிட்ட சொல்லாம எப்படிடா போறது?
அதெல்லாம் நாங்க சொல்லிக்கிறோம், நீ கிளம்பு.
இருடா, என் மொபைல்ல இருந்து ட்ரை பண்ணி பாப்போம்.
ஆ?
டேய் விட்டுருங்கடா, விட்டுடா,
எந்த ஊரா நீ?
விட்டுடா.
யாரா உன்னை அனுப்புனா?
அலெக்ஸ்.
வேணாம் அலெக்ஸ், வேணாம்
கழுவுற கையிலே சாப்பிட வச்சிட்டல, செத்துரு.
வேணாம் வேணாம்.
டேய் அலெக்ஸ்,
சொல்லு.
டேய் வாடா.
ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டியா?
எவ்வளோ வாட்டி கால் பண்ண, எடுத்தனா அவன்?
அர்ஜுன் கிளம்புறான், நீ இங்க வா.
அவ கால் பண்ணோன்னு எடுக்கிறான் பாரு. நீ நினைக்கிற மாதிரி அலெக்ஸ் ஒன்னும் நல்லவல்லடா, ஓல ட்ரை பண்றான்டா.
ஹேய், ஃப்ரெண்டுடா அவன். எனக்கு மட்டும் இல்ல, அவளுக்கும் தான். சின்ன வயசுலேருந்து நாங்கள் மூணு பேரும் ஒன்றா தான் இருக்கோம், தெரியாதா உனக்கு? இன்னொரு தடவை அவனை தப்பா பேசின கொன்றும் உன்னை.
சீ கையறா. அவனுக்காக ஏன் சட்டையில கை வைப்பியா? ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு, அவன் ஃப்ரெண்டுனா அப்ப நான் யாரா? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுனே அவன் பின்னாடியே போ, ஒரு நாள் பெருசா செய்வான், அப்ப தெரியும் உனக்கு. உனக்குலாம் சொன்னா புரியாது, பட்டாதான் புரியும்.
டேய்,
ஏய் போடா.
டேய் என்னடா ஆச்சு?
அவனை விடு.
ஆ,
அலெக்ஸ் என்ன சொன்னான்?
ஆ, அவன் வேற ஏதோ வேலையா இருக்கானா.
ஒரு வாட்டி பார்த்துருப்பலான்னு பார்த்தேன்.
சரி விடு, நீ கிளம்பு, அவன் பேசுவான். அன்னைக்கு அலெக்ஸ் வராததுனால அர்ஜுன் அப்செட்டா தான் கிளம்பினான். ஆனா உண்மையா அலெக்ஸ் ஏன் வரலன்னு எனக்கே புரியல சார்.
Sir.
Yes.
Arjun ஒரு மாடல் வெயிட் பண்றாங்க, உள்ள வர சொல்லட்டுமா சார்?
வர சொல்ல.
Okay sir, thank you. நீங்க உள்ள போலாம்.
ஓகே.
உட்காரு.
சார்.
அர்ஜுன், நான் உங்களை ஏன் செலக்ட் பண்ணேன் தெரியுமா?
Sir.
You have the ability for this job. Can you stand up please? Wow, good. Nice physique, good personality. Sit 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 sit.
ம்
Arjun, உங்களுக்கு starting salary fifty thousand rupees plus incentives கிடைக்கும். ம்
ம் Yeah sir.
Is that good enough for you? Okay, I will give you an appointment letter. Naveen, கேபினுக்கு வாங்க.
Sir.
Come in. Naveen and Arjun newly appointed.
Sir.
Take care of him.
I will take sir. வாங்க.
Naveen.
Sir.
புத்தி கிட்ட சொல்லி அர்ஜுனை ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ண சொல்லுங்க.
Sure sir, okay.
Good luck Arjun.
Okay sir, thank you.